இவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில தான் வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து மும்பையில் ஒரு ஜாப் ஆஃபர் வருது. ஸோ அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணும்போது பார்ட் டைமாக ஒரு டைப்பிஸ்டாக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவரோட பாஸ் பேர் சுதா. அவங்க வந்துட்டு இவரை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால as a token of gratitude அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தா சுதா அப்படிங்கிற ஒரு பேர் வைப்பேன் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆசைகள் இருக்கிற ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ் ஒன்றா சேர்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பொன் குழந்தை பிறக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு சுதான்னு பேர் வைக்கிறாங்க. அண்ட் அவங்கள டான்ஸருமே ஆக்குறாங்க. ஸோ 3 வயசுல இருக்கும் போதே அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டிவியெல்லாம் பார்த்து அவங்க ஒரு பெரிய ஹேமமாலினி ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். ஹேமமாலினி வந்துட்டு அந்த காலத்துல ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்கள வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அவங்கள பார்த்து இவங்க வந்து நிறைய டான்ஸ்லாம் ஆடிட்டு இருப்பாங்க போல. ஸோ அப்போவே வந்துட்டு பரதநாட்டியம் கிளாஸ்லாம் சேர்த்து விட்டு, எந்த அளவுக்கு சுதா ரொம்ப ஒபீடியண்டான சைல்டுனா, அவங்க அம்மா வந்துட்டு சுதா நீ போயிட்டு டான்ஸ் கிளாஸ் போ அப்படின்னு சொன்னால் அவங்க டான்ஸ் கிளாஸ் போவாங்க. சுதா சாப்பிட்டு தூங்கு அப்படின்னா சுதா சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க இருந்திருக்காங்க.